ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய், சனி, ராகு இந்த மூன்று கிரகங்களும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருந்து நமக்கு பலன் தரப்போகிறாங்க. இதனால் இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், சுபத்துவ விளைவுகள் கொடுக்கும். அது எந்த விதத்தில் நமக்கு நன்மை தரும்னு பார்க்கலாம். நம்ம லக்னாதிபதி தான் குரு, ஆறாம் வீடான ரிஷபராசியில் இருக்கார். அந்த ஆறாம் வீட்டில் இருக்கிற குருவை போல் மூணாம் வீட்டில் இருக்கிற சனி, நாலாம் வீட்டில் இருக்கிற ராகு, ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் இதெல்லாம் செயல்படுதுங்கும்போது நமக்கு அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். எப்போவுமே நாம் படிப்படியாக வழக்கமாக சொல்கிற மாதிரி கிரகங்கள் வேலை செய்வதில்லை, நட்சத்திர ஆற்றல்கள் தான் நம்மை வழிநடத்துகின்றன. நமக்கு திசாபுத்தி மூலம் இப்போ நமக்கு கொடுப்பினைன்னு ஒன்று இருக்கும். அந்த கொடுப்பினையை திசாபுத்தி மூலம் நம்ம அனுபவிக்கிறோம், நிகழ்வுகளாக நம்ம அனுபவிக்கிறோம். அது நட்சத்திர ஆற்றல்கள் மூலம் அனுபவிக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து இந்த பகுதிக்கு கொடுத்து வரக்கூடிய ஆதரவுக்கு நன்றி. இப்போ மூணில் இருக்கிற சனி குருவை போல் செயல்படுறார். அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் அந்த குரு வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த மூணாம் வீட்டுக்கு அவர் ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்போ மூணாம் வீடுங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடமாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அல்லது நாம் வந்து ஒரு பிரயாணம் போயிட்டு வரலாம், அல்லது கம்யூனிகேஷன் லைனில் ஏதாவது நீங்கள் டெவலப் பண்ணுறது, இப்போ டிஜிட்டல் டிசைனிங், கலை சார்ந்தது, அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்தது, செய்தி சார்ந்தது, இந்த இடமாற்றத்துக்கு உண்டான செய்தியாக கூட எடுத்துக்கலாம். ஒரு ஆவணங்கள் தயார் பண்ணுறது, வீசா, அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸு, எந்த விதமான டாக்குமெண்ட்ஸு ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்படக்கூடிய விஷயந்தான் மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி குரு உட்கார்ந்துருக்காரு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் தடையாகும். இப்போ இளைய சகோதர சகோதரி மூணாம் இடம்தான். அப்போ அவங்களுடைய ஒரு வளர்ச்சிக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்குங்கிறத இது காட்டுது. அதனால் வேலைக்கு நல்லா இருக்குது. இப்போ சனி வந்து எப்படி நம்மளுக்கு ஒத்துழைக்க போகிறாருன்னா, நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய ஒர்க்கு, நம்மளுடைய சர்வீஸு, நம்மளுடைய எதிரிகள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், சத்ரு ஜெயம்னு சொல்கிறது, அதையெல்லாம் நமக்கு நல்லது பண்ணுறாங்க. ஒரு லோன் கிடைக்கணுமா, அது கிடைக்க வைக்கிறாங்க. வேலை கிடைக்கணுமா, அதை கிடைக்க வைக்கிறது.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு வளர்ச்சி தருதுன்னு எடுத்துக்கணும் சனி. அப்போ அகம் சார்ந்து இந்த சனி குரு நட்சத்திரத்தில் போகிறது நல்லா இல்லை. உறவுகள் சார்ந்தோ நம்மளுடைய இன்பம் சார்ந்து அல்லது நாம் எதிர்பார்க்குற மாற்றங்களை சார்ந்து நல்லது பண்ணாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. வேலைக்கு நல்லது பண்ணும். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் எப்போ நடக்கும்? சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் இந்த கணக்கில் எடுத்துக்கோ, இல்லைன்னா அதர்வைஸ் விட்டுடலாம். இந்த சனி குருவை போல் செயல்படும்போது எட்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். குரு நட்சத்திரத்தில் வக்கரகதியாக இருந்தவர் இப்போ நேர்கதியில் பயணிக்கிறார். சாரி, ஏழாம் வீடு தனுசுக்கு வந்து ஏழாம் வீடு. அப்போ அந்த ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் குருவை போல் செயல்படும்போது ஏழாம் வீட்டுக்கு அது பலவீனம்னு எடுத்துக்கணும். சரி, ஏழாம் வீடுன்னா என்ன அப்படின்னா, சொந்தமாக புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ அல்லது ஒருத்தர்கிட்ட ஒப்பந்தம் போடுறதோ அல்லது ஒருத்தரை நம்பி நம்ம இறங்குறதோ ஒரு கான்ட்ராக்ட் போடுறதோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் தடை பண்ணுது. ஆனால் அதே நேரத்தில் ஒருத்தர்கிட்ட சர்வீஸ் பண்ணுறோம், வேலை பார்க்குறோம் அப்படின்றதுக்கு நல்லா இருக்குது. அப்போ என்னென்னா, இந்த மாதிரி சமயத்தில் புதிய முயற்சிகள், புதிய நபர்களை சேர்த்து கொள்ளுதல், புதிய ஒப்பந்தம் போடுதல், பார்ட்னர் சேர்த்துக்கிறது, இதையெல்லாம் அவாய்டு பண்ணிக்கோங்க. கணவன் மனைவி உறவில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு செவ்வாயினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் அந்த பிரச்சனைகள் வரும். அதனால் அது சரியில்லை, உறவுக்கு சரியில்லை, வேலைக்கும் பணத்துக்கும் தொழிலுக்கும் நல்லா இருக்குது. அடுத்தபடியாக நம்ம ராகுவுக்கு வரலாம். ராகு வந்து நம்மளுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது நல்லதே கிடையாது. ஏன்னா நாலாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நம்ம சூஸ்திரப்படி அது வந்து நெகட்டிவ் தான். நாலாம் இடம் என்பது தாயார், மனை, பூமி, வீடு, வாகனம், ஹெல்த்து, உற்பத்தி செய்யக்கூடிய ஸ்தானம், உற்பத்தி தொழில் செய்கிறது, இதெல்லாம் குறிக்கிற இடம். அப்படிப்பட்ட இடத்துல ராகு இருக்கார். அவர் நின்ற நட்சத்திராதிபதியான குரு வந்து ஆறாம் வீட்டில் இருக்காருன்னா இந்த நாலாம் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் நான் சொன்ன விஷயங்கள், உறவின் வகை, தாயார் வகை, வாகனம், வீடு, கட்டடம், இதுக்கெல்லாம் டெவலப் பண்ணி கொடுக்குறாரு குரு. அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மூணு பேர்த்துக்குள்ள ஒரு கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா, ராகு வந்து பொருள் சார்ந்த நன்மைகளை செய்கிறாங்க, சனியும் பொருள் சார்ந்த நன்மைகளை செய்கிறாங்க, செவ்வாயும் பொருள் சார்ந்த நன்மைகள் செய்கிறாங்க. அப்படின்னா உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இந்த மூணுமே மைனஸாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
அப்போ ஒரு புதுசாக திருமணத்துக்கு வரன் பார்க்குறதாகட்டும், ஏற்கனவே கல்யாணம் பண்ண தம்பதிகளுக்குள்ள இடையில மனஸ்தாபங்கள் வர்றதாகட்டும், பார்ட்னர்ஸ்கிட்ட பிரிவுகள் வர்றதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கும். மெயினாக வந்து உறவுகள் சார்ந்து கூட பிறந்தவங்களாகட்டும் கணவன் மனைவி ஆகட்டும் கொஞ்சம் மைனஸ் கொடுக்குது. அப்போ ஏப்ரல் பன்னெண்டு வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் இந்த திசாபுத்தி நடக்குதோ, செவ்வாய் சனி ராகு இந்த திசாபுத்தி நடக்கிறவங்க இதை கருத்தில் எடுத்துக்கோங்க. மற்றவங்க இதை நினச்சி கவலைப்பட வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் வேலைக்கும் தொழிலுக்கும் வரவுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு விஷயம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்த ராகு இருக்கிற இடத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ ராகு சம்மந்தப்பட்ட விஷயம்னா என்ன அப்படின்னா, நாலாம் இடம்ங்கிறது உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பு. அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பில் குரு நல்லது பண்ணுறாரு. ஆனால் இந்த செவ்வாய்ங்கிறது யார்? அண்ணன் தம்பிக, கூட பிறந்தவங்க, அல்லது போலீஸ் சம்மந்தப்பட்டது. நமக்கு வந்து நாலுக்கு நாலாம் இடம் அப்படின்னா இப்போ பார்ட்னர்ஷிப்பு, ரிலேஷன்ஸு, கணவன் மனைவி, இது சார்ந்த வகையில் இந்த ராகுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும், டெ டென்ஷன் வரும், தடைகள் வரும், தோல்விகள் வரும்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து நாலுலேயே இருக்கார். அந்த செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. ஏன்னா கனெக்டிவிட்டி ஏற்படுத்துகிறவர் வந்து குரு. அது மாதிரி ராகுவுக்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி இருக்கார். இப்போ இந்த சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வேலையாளுன்னு எடுத்துக்கலாம், நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறவங்கன்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது அந்த நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னா, இப்போ நம்ம வீடு ஒன்று இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்து வீடுன்னு கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நாலாம் இடத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்து வீடு விற்கலான்னு நினைக்கலாம், வீடு வந்து மாற்றலாம், ஊர் விட்டு ஊர் போய் மாற்றலான்னு நினைக்கலாம், அல்லது ஒரு ஃபீல்டை மாற்றலான்னு நினைக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து இந்த ராகுவும் சனியும் ஒன்றுக்கு ஒன்று உடன்பாடு இல்லாமல் நடந்துக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். மொத்தத்தில் தனுசை பொறுத்த வரைக்கும் உழைப்பு, பணம் சேகரிப்பு, சொந்த தொழில் டெவலப்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் இருக்குது. உறவு முறைகள் சார்ந்த விஷயத்தில் மைனஸ் இருக்குது. அதே நேரத்தில் சொந்தமாக ஒரு பொருள் வாங்கிறது, வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், வாகனம், பில்டிங் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் ஆதாயமாக இருக்குதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.